திருநெல்வேலி SEED அறக்கட்டளை மற்றும் சேவா அறக்கட்டளையும் இணைந்து நடத்திய இலவச சித்த மருத்துவ முகாமை Tamilnadu மாநில திட்டக்குழு உறுப்பினரும் SEED அறக்கட்டளை தலைமை ஆலோசகருமான மரு கு சிவராமன் அவர்கள் துவக்கி வைத்து நோயில்லா வாழ்விற்கான வழிமுறைகள் குறித்து பேசினார். திருநெல்வேலி SEED அறக்கட்டளை, சாத்தான்குளம் சேவா அறக்கட்டளை மற்றும் உதவும் உள்ளங்கள் நெல்லை கேன்சர் சென்டர் இணைந்து இலவச சித்த மருத்துவ முகாம், இலவச மார்பக கர்ப்பப்பை வாய் பரிசோதனை முகாமை Sathankulam T N D D A R M P Pulamadan Chettiar தேசிய மேல்நிலைப் பள்ளியில் வைத்து நடத்தியது. பள்ளி தாளாளர் டேவிட் வேதராஜ், சாத்தான்குளம் வட்டார வளர்ச்சி அலுவலரும் SEED அறக்கட்டளை மருத்துவருமான சுரேஷ், சாத்தான்குளம் பேரூராட்சி தலைவர் ரெஜினி ஸ்டெல்லா பாய் ஆகியோர் முகாமிற்கு தலைமை வகித்தனர். SEED அறக்கட்டளை அறங்காவலர் மரு ஏ பூமாதேவி, சாத்தான்குளம் அரசு சித்த மருத்துவமனை சித்த மருத்துவர் வைகுண்டரமணி ஆகியோர் முகாமிற்கு முன்னிலை வகித்தனர். ஓய்வு பெற்ற வங்கி அதிகாரி ஈஸ்வரமூர்த்தி வரவேற்றார். Tamilnadu மாநில திட்டக்குழு உறுப்பினரும் SEED அறக்கட்டளையின் தலைமை ஆலோசகருமான மருகு சிவராமன் முகாமை துவக்கி வைத்து பேசுகையில், மக்களுக்கு மிகப்பெரிய சவாலாக இருக்கின்ற நோய்கள் சர்க்கரை நோய், இரத்த அழுத்தம், புற்றுநோய் என்றார். இதில் மார்பக கர்ப்பப்பைவாய் புற்றுநோய்களை ஆரம்பத்தில் கண்டறிந்தால் குணப்படுத்தி விடலாம் என கூறினார். மேலும் தொற்றா வாழ்வியல் நோய்களும் உணவும் வாழ்வியல் முறையும் மனமும் தான் இதற்கான வேக்சின். கசப்பு துவர்ப்பு உணவில் எடுத்துக்கொண்டு உப்பை குறைத்துக் கொள்ள வேண்டும். இரத்த அழுத்த நோய், சர்க்கரை நோய் உள்ளவர்கள் உப்பை அதிகம் எடுத்துக் கொள்ளும் பொழுது இருபது வருடங்களில் அவர்களுக்கு சிறுநீரக பாதிப்பு, இதய நோய் பாதிப்பு ஏற்பட அதிக வாய்ப்பு உள்ளதாக கூறினார். SEED அறக்கட்டளை சித்த மருத்துவமனை முதன்மை மருத்துவர் மரு ட வனிதா தலைமையில் இருபத்தி ஐந்து வருடங்கள் அனுபவமுள்ள சித்த மருத்துவர்களான மரு டி ராஜா சங்கர், மரு ஏ பூமாதேவி, மரு ருக்மணி, மரு சுரேஷ், மரு ஜோசப் வில்சன், மரு வைகுண்டரமணி மற்றும் மரு பிரகாஷ், மரு அருள் செல்வன் ஆகியோர் முகாமில் கலந்து கொண்டு சித்த மருத்துவ சேவை புரிந்தனர். முகாமில் இருநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். முகாமில் இரத்தத்தில் சர்க்கரை நோய் பரிசோதனை, இரத்த அழுத்த பரிசோதனை செய்யப்பட்டது. சர்க்கரை நோய், இரத்த கொதிப்பு, ஆஸ்துமா, தோல் நோய்கள், கல்லடைப்பு, மூட்டு வலி, மகளிர் நலத்துக்கு உரிய பரிசோதனைகள் செய்யப்பட்டு ஒரு வாரத்துக்கு தேவையான சித்த மருந்துகள் இலவசமாக வழங்கப்பட்டன. பாளை சித்த மருத்துவக் கல்லூரியின் பயிற்சி மருத்துவர்கள் மற்றும் மாணவ மாணவிகள் அடங்கிய தன்னார்வ குழு இந்த முகாமில் கலந்து கொண்டு சிறப்புற பணியாற்றினர். உதவும் உள்ளங்கள் நெல்லை கேன்சர் சென்டர் சார்பில் மரு சிந்தியா தலைமையில் மாயா சுந்தரி, மேரி தங்கம்மாள், கோபால் ஆகியோர் அடங்கிய மருத்துவ குழு பெண்களுக்கான மார்பக மற்றும் கர்ப்பப்பை வாய் பரிசோதனைகளை செய்தனர்.
இந்த முகாமில் மாவட்ட திட்டக்குழு உறுப்பினர் ஜோசப், வேளாண்மை பொறியியல் துறை உதவி செயற்பொறியியலாளர் கணேசன், பேராசிரியர் Kathirvel, P S N L அதிகாரி பால்சாமி, சாத்தான்குளம் சுப்பிரமணிய சுவாமி கோவில் அறங்காவலர் குழு தலைவர் ஆறுமுகம், லயன்ஸ் கிளப் செந்தில் ஆறுமுகம் உட்பட பலர் பங்கேற்றனர். ஓய்வு பெற்ற ரயில்வே மேலாளர் லோகநாதன் நன்றி கூறினார். முகாமிற்கான ஏற்பாடுகளை ஓய்வு பெற்ற ஸ்டேட் வங்கி முதன்மை மேலாளர் கணபதி ராஜா, சண்முகநாதன், பரமசிவன், பார்வதி ஆகியோர் செய்திருந்தனர்.
தூக்கிட்டு வந்த எத்தனையோ தொழிலாளிகள் அதை தூக்கிட்டு வந்துருக்கணும். அதுக்கப்புறம் அதுக்கு ஒரு சிற்பம் வடிக்கிறதுக்கான ஒரு சிற்பி கூட்டம், ஒரு பெரும் கூட்டம் அதை வடிச்சிருக்கணும். அதுக்கப்புறம் அந்த அந்த இடத்த கொண்டு வந்து வைக்கிறதுக்கு அந்த மன்னனோ, கிருஷ்ணாபுரத்தை அன்னைக்கு ஆண்டு கொண்டு வந்த விஜயநகர பேரரசுடைய மன்னர்களோ இல்லைன்னா யாரோ ஒருத்தர் உதவி பண்ண எல்லாம் பண்ணதுக்கு அப்புறம் அந்த வேடன் மகாராணியை தூக்கி வந்த சிற்பங்கிறது உலகமே பேசக்கூடிய விஷயமாக இருக்கிறது. சிவராமனும் அப்படிதான் நினைக்கிறேன். எனக்கு வந்து ஒரு பெரிய பேரு கிடைச்சிருக்கு, நான் வந்து ஒரு அங்கீகரிக்கப்பட்ட மனிதனாக இருக்கிறேன், எனக்கு சந்தோஷமா இருக்கும். ஆனா அந்த அங்கீகாரத்துக்கு முன்னாடி என்னுடைய எத்தனை மாமாக்களும் இருக்காங்க. நான் சும்மா ஒரு வெற்று புகழ்ச்சி உரையாக சொல்ல விரும்பல. எனக்கு வந்து அடையாளம் என்னுடைய மாமாக்களும் சித்திகளும் தான். ரொம்ப நான் சிறு வயதிலிருந்து பார்த்தவர்கள். எனக்கும் என்னுடைய கடைசி மாமாவுக்கும் ஒரு பத்து பன்னெண்டு பத்து வருஷம் தான் வித்தியாசம் இருக்கும். அவ்வளவு பெரிய குடும்பம். அவ்வளவு குடும்பத்துல நாங்க வந்து எங்க அம்மா எங்க அப்பா எங்களை காட்டி காட்டி வளர்த்து பாரு, அவங்க பாரு கணபதியில மாமா பாரு, அவங்க பேங்க்ல வேலை பார்க்காங்க, மூர்த்தி மாமா பாரு அவங்க பேங்க்ல இருக்காங்க, அவர் ரயில்ல வேலை பார்க்காங்க, இவங்க சித்தி வந்து எம்ஏ படிச்சிருக்காங்க, இவங்க அரசாங்கத்துல வேலை பார்க்காங்க, இப்படி ஒவ்வொருத்தரையும் காமிச்சு காமிச்சு அதை தாண்டி இவர்கள் எல்லோரும் ஒழுக்கமாக இருப்பது. யாருமே புகை பிடிக்க மாட்டோம், யாருமே மது அருந்த மாட்டோம், எல்லாரும் கடவுள் பக்தி உள்ளவங்க, எல்லாரும் பெரியவர்களை வணங்கக்கூடியவங்க. இப்படிதான் எங்க அம்மா எங்க அப்பா குடும்பத்தை காட்டி வளர்த்திருக்காங்க. இன்றைக்கு வரைக்கும் நான் பல நேரம் நினைச்சு பார்ப்பேன், எனக்கு கிடைத்த பெற்றோர், எனக்கு கிடைத்த உறவு, எனக்கு கிடைத்த ஆசிரியர்கள், எல்லாவற்றிற்கும் மேலாக எனக்கு கிடைத்த நண்பர்கள், எல்லோருக்கும் கிடைச்ச எல்லாருமே பெரிய பெரிய ஆளா தான் இருப்பாங்க. நான் மிக மிக பாக்கியவனாக நினைக்கிறேன். அப்படித்தான் என்னுடைய ஒட்டுமொத்த சூழலும் வந்து. அந்த வகையில எனக்கு கிடைத்த இந்த சாத்தான்குளம் ஊர் அது ரொம்ப முக்கியமான விஷயம்.